நார்த்தங்காய் என்பது ஒரு பாரம்பரிய சிட்ரஸ் வகை பழம் ஆகும். இது பொதுவாக தமிழ்நாட்டில் காணப்படுகிறது. பச்சை மற்றும் மஞ்சள் நிற கலவையுடன் காணப்படும் இந்த பழம் மிகவும் கசப்பும் புளிப்புமாக இருக்கும். நார்த்தங்காயின் வாசனை மிகவும் தீவிரமாகவும் சுவை வேறுபட்டதாகவும் இருக்கும். இதன் தோல் முக்கியமாக பயன்படுத்தப்படுகிறது. நார்த்தங்காயை அதிகமாக ஊறுகாய் தயாரிக்க பயன்படுத்துகிறார்கள். இது சாதத்திற்கு சிறந்த சைடிஷாக பயன்படுத்தப்படுகிறது. நார்த்தங்காய் ஊறுகாயில் வாய் நீர் பெருகும் அளவிற்கு தனிச்சுவை இருக்கும். வறுவல், சாம்பார் அல்லது தயிர் சாதத்துடன் இது மிகச்சிறந்த சேர்க்கை. நார்த்தங்காயின் மருத்துவ பயன்களும் அதிகம். இது ஜீரண சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. வயிற்றுப் பூச்சிகளை அழிக்கவும் இது உதவும். அதில் உள்ள இயற்கை எண்ணெய்கள் பித்தத்தை கட்டுப்படுத்தும். பஞ்சகர்மம் போன்ற ஆயுர்வேத சிகிச்சைகளில் இது பயன்படுகிறது. நார்த்தங்காய் ரசம் கூட சிலர் செய்து குடிப்பார்கள். இது வாந்தி, பசியின்மை போன்றவற்றிற்கும் சிறந்த இயற்கை மருந்தாகும். நார்த்தங்காயின் தோல் உலர்த்தி பவுடராக்கியும் வைத்திருக்கலாம்.
காய்ச்சல் வந்தபோது நார்த்தங்காய் ஜூஸ் கொடுக்கப்படுகிறது. சிலர் நார்த்தங்காயை உப்பு சேர்த்து நன்கு காய வைத்து வைத்திருப்பார்கள். நார்த்தங்காய் பழங்காலத்து வீட்டுச் சமையலின் ஒரு முக்கிய அங்கமாகவே இருந்தது. இன்று கூட இது நம் பாரம்பரிய உணவுப் பொருள்களில் ஒன்றாக திகழ்கிறது.